மொத்தம் பன்னெண்டு காலம் வந்து முக்காலுக்கு ஒன்று.
எப்படி ஆ சாஞ்சிட்டு
அவருங்க சார் கொஞ்சம். ம் இந்த காலத்தில் கீழ் காலத்தில் வைங்க. அப்படியே ஒன்று ஒன்று வச்சுருங்க வரிசையாக. மேலேருந்தே வைங்க. அடுத்த காலத்தில் பிடிச்சதுக்கு அடுத்த காலம் பிடிங்க. ம் ஓகே. இது மட்டும் முதல் இங்கே கொஞ்சம் மாறிடுச்சு. ம் அடுத்தது ஓகேவா இருக்குது. ம் கீழே அது சாஞ்சதில் வந்து இதுவாகிருக்கு.
அது சாஞ்சது மாறி மாறி.
நிற்க வச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு ரிங்கு மட்டும் கேப்பு மாதிரி இருக்குது, மீதெல்லாம் ஓகே தான். ம்
கட்டும்போது கட்டி காட்டுறீங்க.
அதான் ஓகே. அந்த செட்டு
இதுவாண்ணா?
அதை அப்படியே செக் பண்ணுறேங்க. ஓரத்து காலத்தை அந்த ரெண்டையும் பார்த்துட்டு வந்துருங்க. அஞ்சு அடி வரைக்கும் பாருங்கள். அறுபது இன்ச்சு வச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்கா?
ஓகே.
ஆ ம் சரி ஓகே தான்.
அதான் நீ சாஞ்சிருக்கிறதுல கொஞ்சம் லைட்டாக.
ம் இந்த கீழே இருக்கல அந்த ரெண்டையும் பார்த்துருங்க.
சாஞ்சி நல்லா நிமிஷம் சரியாது.
சரி. ஆ கீழ்காலம் உங்கள் பார்வையில் தான் இருக்குது, நீங்கள் பார்த்துருங்க. ம் இந்த மூணையும் மூணு நாலு இருக்குது. மேகாலத்தை காட்டுங்க. எப்படிங்க சரி.
சரியா தான் இருக்கு.
ம் ம் சரி. ஒரு ரிங்கு மட்டும் மாதிரி இருக்குது, மீதிலாம் கரெக்டாக இருக்குது. ம் அதில் மாட்டோம், அது கேப் அதிகமாக இருக்குது, அதில் மட்டுங்க. ஆ ம் சரியாக தான் இருக்குது. ஓகே. ம் ஓகே தான். ம் எத்தனை காலம் இருக்குது என்னங்க? ரெண்டு, அதில் ஒரு ரெண்டு, நாலு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதினாலு காலம். ம் ம் ரெண்டு காலம் அந்த பக்கம் இருக்கிறது தானே அது?
ஆ முக்கால்
முக்கால் முக்கால். ஓகே. ம் எள்ளு ஒரு இதில் மட்டும் எள்ளு பாருங்கள், ஒன்றரை அடி இருக்கான்னு பாருங்கள். ம் சரி.
ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா.
ம் சரி வாங்க. தட்டி தான் அங்கே போயிடுச்சா?
இதோ இருக்கு. அதுக்கே கொடுங்க.
என்னாச்சு? அது ரிங்ஸு நான் பார்த்துட்டேன் அன்றைக்கி. வாங்க தட்டி எண்ணிக்கைங்க எத்தனை இருக்குன்னு. நாலுக்கு நாலில் ரெண்டு, நாலரைக்கு நாலரையில் பன்னெண்டு, நாலு நாள் அங்கே போயிடுச்சு.
ஆ நாலு நாள் போயிடுச்சு. ஆமாம், இங்கே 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 இருக்குது.
அதான் அதான் நாலரை. ஓகே. ம் இப்படி பாருங்கள்.
இதான் ஒரே இல்லை தான்.
மாட்டுங்க, அதிலே மாட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாட்டுங்க.
இல்லை இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
ஐம்பத்தி நாலு அவுட் இருந்துச்சா? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து கம்பி. நாலு, ஆறு, எட்டு, பத்து கம்பி. ஓகே. ம் எல்லாமே இருபது இருபது கம்பி வந்துச்சுல்ல? ஓகே சரி வாங்க போவோம். தூக்குண்டு வேணும் மிஸ்ரே, அடிச்சு விட்றலாமா?
ஆ இருக்கு.
ஸ்டீல் டேப் எடுத்துங்க. யார் இறங்குறது?
ஏன் இருக்கு.
எல்லாமே செக் பண்ணியாச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்பி மட்டும் சரிஞ்சு கிடக்கிறதால கொஞ்சம் வந்து கிராஸாக தெரியுது, நிறுத்தும் போது பார்த்துக்கலாம். அப்படியே அப்படியே கிராஸாக இருந்தாலுமே ஃபுட்டிங் போட்டு கூட நம்ம ரிங்ஸ் அவுத்து திருப்பி சரி பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ வந்து கட்டியிருக்குது பில்டிங்கோடைய அவுட்ரு அவுட்ரு காலம் வந்து எந்த பக்கம் பொசிஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்டராக தான் வச்சுருக்கேன். அதனால் வந்து எல் ஷேப்பில் அடிச்சுட்டு அதுக்காக ஆப்செட் போட்டு நம்ம உருவிக்கலாம். கீழே ஃபுல்லாக ஒன்றரை ஜல்லி போட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க. கலவையை போட்டு தூக்குண்டு விடணும். ஒரு ஒரு நூலுக்கும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட், இந்த நூலுக்கு ரெண்டு பாயிண்ட், இந்த நூலுக்கு ரெண்டு பாயிண்ட் போட்டு மேலேருந்து லைன் பார்த்து சின்ன மட்டைக்கோல் வேணும். ரெண்டு அடி மூணு அடியில் ரெண்டு அடி இருந்தால் நல்லது. சக்க பீஸ் ஏதாவது ஒன்று வேணும் கீழே மார்க் பண்ணுறதுக்கு. ம் சக்க பீஸ் ஒன்று எடுத்துருவாங்க. வேணாம், மூல மட்டும் வேணாம், சக்க பீஸ் போதும். ஒரே ஒரு சக்க பீஸ் மட்டும் எடுத்துருவாங்க. ரெண்டு பேர் இறங்குந்தா ரெண்டு எடுத்துருவாங்க. குழியில் எத்தனை ஆள் இறங்க போகிறாங்க? ஒரு ஆளா ரெண்டு ஆளா? ஒரு ஆள் தானே, ஒரு சக்க பீஸ் போதும்.
இப்படி வந்துருங்க, கீழே வந்துருங்க.
ஏய் அவர் மார்க் போடா.
இரநூறு அடி வாழ இல்லை, அஞ்சு அடி தரம் தான். எப்படி வேலையே போட மாட்டான் தைரியம் என்ன தான் ஊர் பயப்படாத. கட்டு கையில் கட்டி மேலே ஈர்த்துக்கிறாங்க.
இன்னொரு டைம் குத்து.
பார்த்துக்கலாம், லைன் பார்த்துக்கலாம் விடுங்க.
இல்லை இல்லை குத்து.
ஒரு ஒன்றே இருக்கும், நாலு பேர் சேர்த்து செய்ய சொல்லுவான்.
நூலை நூலை தள்ளி விட்டுறாத, நூலை தள்ளி விட்டுறாத.
இந்தாப்பா மாட்டுக்கோள்
போடு.
தூக்குண்டு பிடிச்சி விடுங்க.
தூக்குண்ட புடி.
பத்திரி அவருக்கு சொல்லி விடுங்க.
ரெடியாக இருக்குதா பாரு கலவாங்க.
ம் குத்து.
ம், அப்படியே தெற்கு வடக்கில் வைங்க ஃபஸ்ட்டு. இந்த கையை உள்ளே தள்ளுங்க. இன்னும் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம்.
வா ஏணியை விட்டு வாப்பாங்க. அந்த குழி சாஞ்சு போச்சு, அந்த குழி சாஞ்சு போச்சு.
ஏதா என்ன சாச்சி விட்டா
ஓகே, அடிங்க.
நான் சாச்சி விட்டுனாதா
போய் இறங்குப்பா.
ஏணி விட்டு
படி பஸ் வந்துடுங்களா? என்னது ஐயா
இந்த கை லேசாக வெளில தள்ளுங்க. இன்னும் ஒரு நூல், இன்னும் ஒரு நூல். இப்போ அதிகமாக போயிடுச்சு. அப்படியே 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 அவ்வளோதான், அடிங்க.
எத்தனை தானே வரோம்.
சரி, வாங்க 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 வா.
ஒரு அடி இப்படி தானே சார்?
ஆ, இப்படி தான். பத்திரி தெற்கு வடக்கு தானே?
சொல்ல இறங்க உள்ள குதியா அந்த குயில
ம், ஓகே
கையெடு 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 மேலே.
ஓகே, அவ்வளோதான். வாங்க, மட்டைக்கோலை வாங்கி கொடுங்க இவருக்கு.
மார்க்கிங் முடிஞ்சது. மிஷின் எடுத்து நிறுத்தியாச்சு. ஃபஸ்ட்டு காலம் எரெக்ஷன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பூஜை எப்பயுமே பண்ணுவாங்க வழக்கம். அதனால் காலம் எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணி பொட்டு வச்சு ரெடி பண்ணுறாங்க. மார்க்கிங் வந்து அவுட்லைன் மார்க்கிங் முடித்து கம்ப்ளீட்டாக நூல்லாம் ஊற்றாச்சு. மா மார்க்கு இங்கே இது பண்ணிட்டு மேட்டை இறக்கி செக் பண்ணியாச்சு. கவர்லாம் கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு ஒரு சில குழி கவர் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, அதில் மண்ணெல்லாம் எடுக்க சொல்லி சுத்தம் பண்ணிட்டு கவர் பிளாக் வைக்காமல் மேட்டை மட்டும் இறக்கியிருக்கு. ஒரு ஒரு காலம் இறக்க இறக்க கவர் பிளாக் வச்சுட்டு காலம் இறக்கி லைன் பார்த்து தூக்கிட்டு வரணும்.